இன்கம் டேக்ஸ் ரெய்டு வரும்பொழுது ஆரம்பித்த பிரச்சனை இது. அப்போ என்ன கேட்குறாங்க, 15 கோடி ரூபா சம்பளம் விஜய் வாங்கியிருக்கிறாரு, பட் அதை கணக்கில் காமிக்கலைங்கிற மாதிரி இன்கம் டேக்ஸு சொல்கிறாங்க. ஆனால் காலம் கடந்து இன்றைக்கி வந்து அந்த வழக்கை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அன்னைக்கே வந்து அந்த வழக்கை கையில் எடுத்திருக்கணும். விஜயினுடைய நிழலாகவே இருந்தவர் பிடி செல்வகுமார். அப்போது அன்றைக்கி அவர் வாங்கின சம்பளம் வந்து வெறும் 15 கோடி தானா, அல்லது அதை தாண்டி அவர் வாங்கினாரா? இந்த மாதிரி 1000 கேள்விகள் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே விஜய் தான் பதில் சொல்லணும், நமக்கு தெரியாது. நம்ம வெளியிலேருந்து இந்த விஷயத்தை பார்க்குறோம், அல்லது பிடி செல்வகுமார் சொல்லணும்.
நீங்க சொன்ன மாதிரி அப்பவே பேச வேண்டிய விஷயம் இப்போ வந்து சொல்றாங்க. இது வந்து ஏதாச்சும் ஒரு அரசியல் நோக்கமா இருக்குமா அப்படின்றது டிவிகே தரப்புல இருந்து ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்க.
இது கட்டாயமாக இப்போ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா சந்திப்பார் விஜய். மாநாட்டிலே அவர் சொல்லிட்டார், என்னை பற்றி நீங்கள் என்னெல்லாம் பேசுவீங்கங்கிறது எனக்கு தெரியும், நான் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கேன்னு அவர் சொல்லிட்டார். ஸோ அதனால் அதெல்லாம் அவர் எதிர்கொள்வார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ இதுல அரசியலை வச்சு ஏதாச்சும் பேசுவாங்கன்னு இருக்கு.
அரசியல் தானுங்க, எல்லாத்துக்குமே அரசியல் தானுங்க காரணமாக இருக்குது. ஏடிஎம்கேவோட இன்றைக்கி நான் தான் பவர்ஃபுல்லாக இருக்கேன், அதனால் எனக்கு அதிக சீட்டு கொடுன்னு விஜய் கேட்குறத எப்படி ஒரு எடப்பாடி பழனிசாமி பொறுத்துப்பார்? ஸோ இந்த மாதிரி நிறையா அந்த கூட்டணியில் ஒரு பெரிய இழுபறி வந்துருச்சு. ஸோ அதனால தான் அவர் தனியாக நிற்கிறதா முடிவு பண்ணுறாரு. ஆனால் இதனால் டெல்லிக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு. அவங்களுக்கு என்னென்னா, திமுகவை அங்கேருந்து தூக்கிட்டு அதிமுகவை உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது விஜய்ங்கிற ஒரு ஆள் தனியாக போய் செயல்பட்டாருன்னா
அப்போ அரசியல்ல பவர் இருந்தா எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருக்காங்க விஜய் சொல்ற மாதிரி.
எல்லாருமே பண்ணுவாங்கங்க. நாளைக்கு விஜய் மட்டும் அரசியலுக்கு வந்துட்டாருன்னா பவரை யூஸ் பண்ணாமல் இருப்பாரா என்ன?
ப்ரொடியூசிங் சார்பாக விஜய் வந்து 9 படங்கள் பண்ணியிருக்காருல, அப்போ அந்த கொள்ளையடிக்கிற கூட்டத்தில் இவருக்கும் பங்கு இருக்கா?
அது விஜய் பார்த்தாங்க.
சார், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து டிவிகே தலைவர் விஜய் மேலே அபராதம் போட்டிருக்காங்க. அதுவும் லட்சக்கணக்கில் கூட இல்லை, கோடி கணக்கில் போட்டிருக்காங்க. எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக அது தொடர்பான விஷயங்களை அவங்க தான் விளக்கணும். ஏன்னா இப்போ புலி படம்னு புலின்னு ஒரு படம் வந்துச்சு. அவருடைய மேனேஜர் பிடி செல்வகுமார் தயாரிப்பாளராக இருந்து வந்தது. ஆக்சுவலாக ஒரிஜினல் தயாரிப்பாளர் வேறு ஒருத்தர், சிபு தமின்ஸ்னு கேரளாவை சேர்ந்த ஒருத்தர். அவர் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இவர் வந்து கோ பார்ட்னராக வந்தார். இன்றைக்கி அந்த படத்துக்கு மொத்தமாக நானே தான் பணம் போட்டேன், எனக்கு அவ்வளோ லாஸ் ஆகிடுச்சுலாம் அவர் சொல்கிறாரு. அப்போ வந்து இன்கம் டேக்ஸ் ரெய்டு வரும்பொழுது ஆரம்பித்த பிரச்சனை இது. அப்போ என்ன கேட்குறாங்க, 15 கோடி ரூபா சம்பளம் விஜய் வாங்கியிருக்கிறாரு, பட் அதை கணக்கில் காமிக்கலைங்கிற மாதிரி இன்கம் டேக்ஸு சொல்கிறாங்க. ஆனால் காலம் கடந்து இன்றைக்கி வந்து அந்த வழக்கை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அன்றைக்கே வந்து அந்த வழக்கை கையில் எடுத்துருக்கணும். ரொம்ப லேட்டாக இன்றைக்கி பேசுகிறாங்க. இதுதான் வந்து இப்போ நீதிமன்றத்தில் இவங்க தரப்பு லாயர் சொல்கிறது, தள்ளுபடி பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் என்ன இருந்தாலும் இதில் 15 கோடி சம்பளம் அவர் வாங்கினாரா அல்லது மேனேஜருக்காக அவர் பண்ணாரா? ரெண்டு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா விஜயினுடைய நிழலாகவே இருந்தவர் பிடி செல்வகுமார். அப்போது அன்றைக்கி அவர் வாங்கின சம்பளம் வந்து வெறும் 15 கோடி தானா, அல்லது அதை தாண்டி அவர் வாங்கினாரா? இந்த மாதிரி 1000 கேள்விகள் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே விஜய் தான் பதில் சொல்லணும். நமக்கு தெரியாது, நம்ம வெளியிலேருந்து இந்த விஷயத்தை பார்க்குறோம். அல்லது பிடி செல்வகுமார் சொல்லணும், நான் எவ்வளோ சம்பளம் அவருக்கு கொடுத்தேன் அல்லது கொடுக்காம படம் எடுத்தேன், இது ரெண்டையும் அவர் தான் கிளியர் பண்ணணும். அப்போ ஒரு தெரியாத விஷயத்தை நம்ம எப்படி டிஸ்கஸ் பண்ண முடியும்? ஆக்சுவலாக அவர் என்ன சொல்கிறாரு, இது வந்து என் மீது வழக்கு போட்டது நியாயம் கிடையாது, அதனால் தள்ளுபடி பண்ணுங்கன்னு அவர் சொல்கிறாரு. தள்ளுபடி பண்ணுவதற்கான முகாந்திரம் இருந்தால் கவர்மெண்ட்டு தள்ளுபடி பண்ண போகுது கோர்ட்டு, இல்லைன்னா கட்ட சொல்ல போகிறாங்க. அது என்னங்கிறது இன்னும் சில நாட்களில் தெரிய போகுது. அப்போ என்ன பேசலாம்.
நீங்க சொன்ன மாதிரி அப்பவே பேச வேண்டிய விஷயம் இப்போ வந்து சொல்றாங்க. இது வந்து ஏதாச்சும் ஒரு அரசியல் நோக்கமா இருக்குமா அப்படின்றது டிவிகே தரப்புல இருந்து ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்க.
இது கட்டாயமாக இப்போ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா சந்திப்பார் விஜய். இதோட போக போகிறதில்ல. எப்போவுமே ஒரு அரசியல் எதிரி வந்துட்டாருன்னா மற்ற எல்லாருமே ஒன்று குடிப்பாங்க. ஏன்னா இங்கே என்னென்னா நாம் மட்டும்தான் இருக்கணும், புதுசாக இன்னொருத்தன் வந்து நம்ம இடத்த பிடிச்சிடக்கூடாதுங்கிற எண்ணம் கட்டாயமாக வரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே நிலுவையில் இருந்த எல்லாத்தையும் எடு அப்படிம்பாங்க. இன்னும் புதுசு புதுசாக தானே அவதூறுகளை அள்ளி பரப்புவாங்க. எல்லாத்துக்கும் அவர் தயாராக தான் இருக்கார். முதல் மாநாட்டிலே அவர் சொல்லிட்டார், என்னை பற்றி நீங்கள் என்னெல்லாம் பேசுவீங்கங்கிறது எனக்கு தெரியும், நான் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கேன்னு அவர் சொல்லிட்டார். ஸோ அதனால் அதெல்லாம் அவர் எதிர்கொள்வார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ இதுல அரசியலை வச்சு ஏதாச்சும் பேசுவாங்கன்னு இருக்கு.
அரசியல் தானுங்க, எல்லாத்துக்குமே அரசியல் தானுங்க காரணமாக இருக்குது.
அரசியல்.
ஒருத்தரை பிடிச்சி இப்போ பாருங்கள், ஆராசா கனிமொழி ரெண்டு பேரையும் திகார் சிறையில் கொண்டு போய் வச்சாங்க. ஆராசா அவரே அவருக்காக வாதாடி வெளில வந்துட்டார். இப்போ அந்த வழக்கு வந்து முற்றிலும் தள்ளுபடி பண்ணலன்னா கூட ஏதோ கொஞ்சம் வேறு இருக்குது, மிச்சம் இருக்குது. பட் இருந்தாலும் இத்தனை வருஷம் அவங்க ஜெயிலில் இருந்தாங்கல்ல, அப்போ அதுக்கு யார் பொறுப்பு? நாளைக்கு வந்து இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாங்க, ஒன்றுமே இல்லைங்கன்னு தள்ளுபடி பண்ணிடுறாங்கன்னு வைங்களேன். அவங்க ஜெயிலில் இருந்தது, மன உளைச்சல், கஷ்டம், இதெல்லாம் யார் திருப்பி கொடுப்பா? அந்த மாதிரி நிறையா இருக்குது இங்கே. சாதாரணமாக அந்த அரசியல் வழக்கு, அரசியல் கைதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஜெயிலுக்குள்ளே போய் அவங்க எவ்வளோ வெளியில் அப்படி சொகுசாக இருந்தவங்க ஜெயிலில் போய் எவ்வளோ சிரமப்படுவாங்க. அப்போ எல்லாமே பட்டு வெளியில் வந்து மீண்டும் அந்த வழக்கு வந்து தீர்ப்பு வரும்பொழுது அவர் மேலே ஒன்றும் இல்லைங்க தள்ளுபடி பண்ணுங்கன்னா யோசிச்சு பாருங்கள். அப்போ அது வரைக்கும் பட்ட தண்டனை யாருக்கு பதில் சொல்ல முடியும்? ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அதனால் விஜயை நோக்கி இந்த மாதிரி அவதூறுகள் நிறையா வரும்.
அது எல்லாத்தையும் அவர் சமாளிச்சாகணும்.
சார், ஆனால் விஜயோட எதிரி இப்போதைக்கு டிஎம்கே ஸ்டேட் கவர்மெண்ட் தான். இன்கம் டேக்ஸ் அப்படின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தானே செய்கிறது. அது எப்படி இதில் அதுக்கும் இன்கம் டேக்ஸுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் என்ன சார் சம்மந்தம்?
இல்லைங்க, இப்போ மத்திய அரசு மாநில அரசு சார்ந்த துறை இருக்குல்ல, எல்லாமே வந்து தன்னிச்சையாக இயங்கிறது இல்லை. யாரோ ஒருவருடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் அது இயங்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம கண்ணார பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி வந்து அரசியலில் விஜய் தனித்து நிற்கணும்னு நினைக்கிறாரு. அவரை தன்னோடு இழுக்கணுங்கிற ஒரு முயற்சி ஒன்று நடந்துகிட்டே இருக்குது. ஆக்சுவலாக ஏடிஎம்கேவோடு விஜயை கொண்டு வந்து பேட்ச் பண்ணணும்னு நினைக்கிறாங்க டெல்லியில். அதற்கு இவர் உடன்படலை. என்னென்னா யார் சிஎம்ங்கிற ஒரு பிரச்சனை, தொகுதி பங்கீடுங்கிற ஒரு பிரச்சனை. ஏடிஎம்கேவோட இன்றைக்கி நான் தான் பவர்ஃபுல்லாக இருக்கேன், அதனால் எனக்கு அதிக சீட்டு கொடுன்னு விஜய் கேட்குறத எப்படி ஒரு எடப்பாடி பழனிசாமி பொறுத்துப்பார்? ஸோ இந்த மாதிரி நிறையா அந்த கூட்டணியில் ஒரு பெரிய இழுபறி வந்துருச்சு. ஸோ அதனால தான் அவர் தனியாக நிற்கிறதா முடிவு பண்ணுறாரு. ஆனால் இதனால் டெல்லிக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு. அவங்களுக்கு என்னென்னா திமுகவை அங்கேருந்து தூக்கிட்டு அதிமுகவை உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது விஜய்ங்கிற ஒரு ஆள் தனியாக போய் செயல்பட்டாருன்னா அது சரியாக வராது. பல இடங்கள் அதிமுக மூணாவது இடத்துக்கு வருங்கிறாங்க. ரெண்டாவது இடத்துக்கு விஜய் வருவார், மூணாவது இடத்துக்கு அதிமுக வருங்கிற அளவுக்கு இந்த தேர்தல் கணிப்பாளர்கள் ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை எப்படி டெல்லி விரும்பும்? அப்போ இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒரு த்ரெட்டன் ஒன்று கொடுப்பாங்க. அதற்கு விஜய் பலியாயிட்டாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
இன்னொரு விஷயம், விஜய் சொன்ன அந்த ஒரு விஷயம், கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளோ இருந்துச்சுன்னா உழைச்சி சம்பாதிக்கிற எனக்கு, அந்த ஒரு டைலாக் அவர் சொன்னதுனால தான் அந்த டைலாக் உடைக்கிறதுக்காக இந்த டேக்ஸ் அது இதுன்னு கொண்டு வந்து விஜயும் கொள்ளையடிச்சிருக்காரு அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இது விளம்பரப்படுத்துகிறாங்களோ அப்படின்னு ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு.
அப்படி சொல்ல முடியாதுங்க. அப்படி என்னென்னா இப்போ சினிமாவில் வந்து எல்லாரையும் விட அதிக சம்பளம் வாங்குறாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஒரு உழைப்பாளி நாள் முழுக்க வயலில் வேலை பார்த்தான்னா அவன் வாங்குகிற ஒரு 400 ரூபாயும் அதே நேரத்தில் கூலாக ஏசியில் உட்காந்து இவங்க வாங்குகிற சம்பளமும் ஒன்றா கிடையாது இல்லை. அதை விட 1000 மடங்கு லட்சம் மடங்கு அதிகம் இவங்க வாங்குறது. அப்படி இருக்கும்பொழுது சினிமாவில் இப்படி சொகுசாக சம்பாதிப்பாங்கங்கிறது தெரியும். இந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு இதை நான் ஒன்று ஒழிச்சிடுறேன் அப்படின்னா அப்போ இதற்கப்புறம் தொடர்ந்து வர்ற பொதுக்கூட்டங்களில் இன்னும் ஹார்ஷாக பேசுவார். அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க? ஆயுள் தண்டனையை கொடுக்க போகிறீங்க? அதெல்லாம் கிடையாது. அப்படிலாம் பண்ண முடியாது. இவங்களுக்கும் வந்து இப்போ அவங்க எவ்வளோ பெரிய லாயரை வைக்கிறாங்களோ அதை விட பெரிய லாயரை வைக்கிற அளவுக்கு இவங்களுக்கும் பவர் இருக்குல்ல. அவங்க 1 லட்ச ரூபா செலவு பண்ணால் இவர் ஒரு 5 லட்ச ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு தயாராக இருக்கார்ல. அப்போ என்ன பண்ண முடியும்? இது வந்து சட்ட ரீதியான சண்டையாக தான் முடியும். அது
ஆனால் விஜய் சொன்ன அந்த ஒரு வார்த்தை குடும்பமாக கொள்ளையடிக்கிறீங்கன்னு சொல்லியிருந்தாரு. அந்த குடும்பமாக கொள்ளையடிக்கிறீங்கன்னு உதயநிதி ஸ்டாலின் தான் RED JAINT அப்படின்ற கம்பெனியை வச்சிருக்காரு. அந்த ரெட் ஜெயிண்ட்ல விநியோகம் சார்பாவோ ப்ரொடியூசிங் சார்பாவோ விஜய் வந்து 9 படங்கள் பண்ணியிருக்காருல. அப்போ அந்த கொள்ளையடிக்கிற கூட்டத்தில் இவருக்கும் பங்கு இருக்கா?
அது விஜய் பத்தங்க. இங்கே சினிமாவை பொறுத்தளவுக்கு, அதாவது ஒரு நடிகர் ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போய் கமிட் ஆகுறாருன்னா அந்த தயாரிப்பாளருடைய பின்னணியை எப்போவுமே பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போ நான் கேட்குற சம்பளத்தை அவர் கொடுக்குறாரா, ரைட், இந்த படத்தை சொன்ன டேட்டில் எடுத்து சொன்ன மாதிரி ரிலீஸ் பண்ணுவாரா, அவ்வளோதான் பார்ப்பாங்க. அதனால தான் இங்கே பல குற்ற பின்னணி உள்ள தயாரிப்பாளர்கள் படத்தில் சில ஹீரோக்கள் நடிச்சுட்டு பின்னாடி யோசித்ததெல்லாம் உண்டு. அடாடா இவர் படத்தில் நடித்தோம் நமக்கு கெட்ட பேர் ஆகி போச்சு அப்படின்னு நினச்சதெல்லாம் உண்டு. ஆனால் இதை தவிர்க்கவே முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு தொழில். நீ எங்கேருந்து சம்பாரிச்சிட்டு வர்றேங்கிறத யாருமே கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு டைரக்டர் கதை சொல்ல வர்றாரு அப்படின்னா இவர் என்ன ஊர்லேருந்து கிளம்பி வந்தார், இவர் மேலே ஏதாவது எஃப்ஐஆர் இருக்கான்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. அவர் சொல்கிற கதை நல்லா இருக்கா, இவர் நல்லா எடுப்பாரா, அவ்வளோதான். அதுதான் இந்த துறைக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம். ஸோ அதனால் இந்த கேள்வியை வந்து எப்படி விஜய் எதிர்கொள்ள போகிறாருன்னு எனக்கு தெரியல. கட்டாயமாக நீங்கள் கேட்குறத பல பேர் எழுப்புவாங்க. நீங்கள் இன்றைக்கி சொல்கிறீங்க அந்த குடும்பத்தை சார்ந்த RED JAINT நிறுவனத்தில் நீங்கள் படம் நடிச்சிருக்கீங்க, அப்போ அது மட்டும் இன்னைக்குதான்னு கேட்பாங்க. அதுக்கு விஜய் தான் அடுத்தடுத்த மீட்டிங்கில் பதில் சொல்லணும். பட் பொதுவான நடைமுறை என்னென்னா எந்த பட நிறுவனத்தையும் அது பின்னணி என்னன்னு எந்த ஹீரோவும் பார்க்க மாட்டாங்க.
இன்னொரு விஷயம் சார், RED JAINT நிறுவனம் 2021க்கு முன்னாடி வரைக்கும் அவ்வளவும் படங்கள் தரல, பெருசாக எதுவுமே பேசப்படாத ஒரு இதுவாக தான் கடந்த ஒரு 10 வருஷமாக இருந்துச்சு. 2021க்கு அப்புறமா தான் நிறைய படங்கள் கொடுக்குது. அப்போ அதுலேயும் ஏதாச்சும் அரசியல் இருக்கான்னு ஒரு கேள்வி வருது.
இல்லைங்க, எப்போயுமே ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் இந்த திரைத்துறைக்கு வரும்பொழுது அவங்க நிச்சயமாக அப்பர் கண்டு எடுப்பாங்க. இப்போ ஒரு படத்தை அவங்க நினச்சாங்கன்னா அந்த படத்தை வாங்காமல் விட மாட்டாங்க. இது அதிமுக ஆட்சியிலையும் நடந்திருக்கு. இப்போ அப்பவும் வந்து சசிகலாவுக்கு கீழே இருப்பவர்கள் சில பேர் வந்து பட விநியோகம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, தியேட்டர்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ என்ன நடந்ததுன்னா இதே நிலைமை தான் அன்றைக்கும் நடந்துச்சு. என்னென்னா ஆட்சி மட்டும்தான் மாறுமே தவிர காட்சி மாறவே மாறாது. இந்த நடிகர் நடிகைகள் இந்த ரெண்டு பேருக்கும் பயந்துட்டு இருப்பாங்க. அவங்க படம் கேட்டால் கொடுத்துருவாங்க. இது வந்து காலகாலமாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த முறை வந்து ரெட் ஜெயின்ட்டே ஒரு மாற்றம் இருந்துச்சு. இதே RED JAINT போன ஆட்சியில் இருந்தப்போ இருந்த அந்த அடக்குமுறைங்கிறது இப்போ கொஞ்சம் லிபரலாக இருந்தாங்க. என்னென்னா கரெக்டாக தியேட்டரில் படத்தை போட்டு வர்ற கலெக்ஷனில் அவங்களுடைய கமிஷன் எடுத்துகிட்டு முறையாக தயாரிப்பாளர்கிட்ட கொடுத்துட்டு இருந்தாங்க. அது எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா தியேட்டரில் படத்தை போட்டுட்டு அவங்கள்ட்டேருந்து நீங்கள் கலெக்ஷனை வாங்குறதுக்குள்ளே செத்து சுண்ணாம்பானவங்க நிறைய பேர் உண்டுங்க. ஆனால் RED JAINT மூலமாக பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த பிரச்சனையும் கிடையவே கிடையாது. ஏன்னா ரெட் ஜெயின்ட்டுகிட்ட கரெக்டாக கலெக்ஷனை கொடுக்கணுங்கிற பயம் தியேட்டருக்காரங்களுக்கும் இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த சர்க்கிள் வந்து கரெக்டாக ஃப்ளோ ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த முறை ரெட் ஜெயின்ட்டை பற்றி திரையுலகத்தில் பெரிய அதிருப்தியெல்லாம் யாருக்குமே இல்லை. போன முறைன்னா அது சொல்வதில் ஒரு நியாயம் இருக்குது, போன அவங்க பார்ட்டி இதில் இருந்தப்போ, ஆட்சியில் இருந்தப்போ. பட் இந்த முறை அப்படி இல்லை. பெருசாக அவங்க மேலே பெரிய அவதூறுகள்லாம் இல்லை.
அப்ப அரசியல்ல பவர் இருந்தா எல்லாத்தையும் யூஸ் பண்ணிருக்காங்க விஜய் சொல்ற மாதிரி.
எல்லாருமே பண்ணுவாங்கங்க. நாளைக்கு விஜய் மட்டும் அரசியலுக்கு வந்துட்டாருன்னா பவரை யூஸ் பண்ணாமல் இருப்பாரா என்ன? அவரும் அந்த பவரை யூஸ் பண்ணுவார். அதுக்கு தானே ஆட்சிக்கு வர்றதே. அதிமுக இருந்தாலும் செய்யும், திமுக இருந்தாலும் செய்யும், தவெக வந்தாலும் செய்யும், இன்னும் வேறு என்னெல்லாம் கட்சிகள் இங்கே வரணும்னு ஆசைப்பட்றாங்களோ, யாரெல்லாம் வர்றாங்களோ அதிகாரத்தை பயன்படுத்துவாங்க. அதுக்கு தான் அதிகாரம். அது நம்ம என்ன துபாய் மாதிரி நாடுலையா இருக்கோம், சவுதி மாதிரி நாடுகள்லையா இருக்கோம், சட்டம் தான் முக்கியம், மற்றதெல்லாம் வந்து அப்புறம்தான் அப்படின்னு நினைக்கிற நாடுலையா இருக்கோம். நம்ம ஊழல் மலிந்த இந்தியாவில் இருக்கோம். அதனால் இங்கே வந்து நீதி, நேர்மை, நியாயம்ங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். அதுதான் நடைமுறை. அதுதானே
சார், ஆனா பவரை மக்களுக்காக யூஸ் பண்றது வேற, தன் குடும்பத்துக்காக யூஸ் பண்றது வேற இல்லை சார்.
அப்படி. அதாவது நம்ம உட்காந்துட்டு ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் பேசிடலாங்க. இது தவிர்க்க முடியாததுங்கிறேன் நான். இப்போ கலைஞர் இருந்தார், இப்போ ஸ்டாலின் வராரு, அவருடைய பையன் வராரு அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய வெளியில் பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆனால் அந்த ஜனநாயக கட்சியில் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் இவங்கெல்லாம் வராங்க இல்லையா? ஒரே அடியாக வந்து நீ ஓட்டு போடலன்னா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டியாக வராங்க கிடையாது. அவங்க ஏதோ ஒரு காரணத்தினால இந்த குடும்பத்தை அடுத்தடுத்து நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க, கட்சிக்காரங்க நினைக்கிறாங்க. முறையான தேர்தல் நடக்குது, முறையான பொதுக்குழு நடக்குது, எல்லாமே முறையாக தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அதை எப்படி குறை சொல்லுவீங்க? யார் இருந்தாலும் இதுதான் நடக்கும். துரதிருஷ்டவசமாக எம்ஜிஆருக்கு வாரிசு இல்லை, ஜெயலலிதா அம்மாவுக்கு வாரிசு இல்லை, அவ்வளோதான். மற்றபடி வந்து இருந்திருந்தால் அங்கேயும் அதுதான் நடந்திருக்கும்.
அரசியல் மற்றும் சினிமா சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.